வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து 9th standard new புக்கில் ஃபிசிக்ஸில் இரண்டாவது டாபிக் தான் பார்க்க போகிறோம். இயக்கம் அப்படிங்கிற பாடம். இது வந்து இரண்டாவது பாடமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓய்வு மற்றும் இயக்க நிலைனா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஓய்வு மற்றும் இயக்க நிலைனா என்னன்னா, ஓய்வுனா என்ன, ஒரு பொருள் வந்து எந்த நிலையிலுமே இல்லாம இருக்கிறது, ஓய்வா இருக்கிறத தான் நம்ம ஓய்வுன்னு சொல்றோம், ஓய்வு நிலைன்னு சொல்றோம். இயக்க நிலை அப்படிங்கிறது வந்து ஒரு பொருள் வந்து ஒரு நிலையில இருந்து இன்னொரு நிலைக்கு மாறுறது, இல்லைன்னா இயங்குறது அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம ஏதாவது ஒரு டேபிள்ல இருக்க ஒரு புக்கையோ ஒரு பெண்ணையோ நம்ம ஓய்வு நிலையில இருக்கும், அதை தூக்கி நம்ம என்ன பண்ணுவோம், வேற இடத்துக்கு வைக்கும்போது அது இயக்க நிலையில இருக்கு. ஸோ அப்ப வந்து அது இயக்க நிலையில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா இயக்கத்தை வந்து சார்பியல் நிகழ்வு அப்படின்னு சொல்றாங்க. சார்பியல் நிகழ்வுனா என்னன்னா, இப்ப வந்து ஒரு மனிதருக்கு ஒரு பொருள் இயக்கத்துல இருக்க மாதிரி தோன்றும் போது இன்னொருத்தருக்கு அதே பொருள் வந்து ஓய்வு நிலையில் இருக்கும் அப்படின்னு, ஓய்வு நிலையில இருக்கிற மாதிரி தோன்றும். அதுதான் வந்து சார்பியல் நிகழ்வு. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்ப நம்ம வண்டியில போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம வண்டியில போற நமக்கு வந்து மரங்கள் எல்லாமே இயக்கத்துல இருக்க மாதிரி, மரங்கள் எல்லாமே நம்ம சைட்ல ஓடி வர்ற மாதிரியே தோணும், இயக்கத்துல இருக்க மாதிரி தோணும். ஆனா அந்த மரத்துக்கு பக்கத்துல நிக்கிற ஒருத்தருக்கு அந்த மரம் வந்து ஓய்வு நிலையில் இருக்கிற மாதிரி தோணும். சோ இதுதான் சார்பியல் நிகழ்வு. ஒருத்தருக்கு வந்து இயக்க நிலையில் இருக்கிற மாதிரி தோன்றக்கூடிய பொருள் இன்னொருத்தருக்கு வந்து ஓய்வு நிலையில் இருப்பது போல தோன்றக்கூடியதா சார்பியல் நிகழ்வு அப்படிங்கறத சொல்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா இயக்கத்தின் வகைகள். இதுதான் ரொம்ப முக்கியமானது. என்ன வகைகள் இருக்கு, அதுக்கான எக்ஸாம்பிள் என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நேரான இயக்கம். நேரான இயக்கம்னா நேர்கோட்டுல செல்லக்கூடிய ஒரு பொருளோட இயக்கத்தை நேரான இயக்கம்னு சொல்றோம். இது வந்து ஒரு சைக்கிளோ இல்ல ஒரு காரோ பாத்தீங்கன்னா நேர்கோட்டுல தான் இயங்கும். சோ அப்ப வந்து ஒரு காரோட இயக்கம்ங்கிறது நேரான இயக்கம். வட்ட இயக்கம் அப்படிங்கிறது வட்ட பாதையில் செல்லும் பொருளோட இயக்கம். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து ராட்டினம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா வட்ட பாதையில செல்லக்கூடியது. அடுத்து பாத்தீங்கன்னா அலைவு இயக்கம். அலைவு இயக்கத்துக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன, தனி ஊசல். ஏன்னா தனி ஊசல் வந்து அதோட மைய புள்ளிய ஒரு புள்ளிய மையமா வச்சு முன்னாடி பின்னாடி இயங்கும். சோ அது வந்து அலைவு இயக்கம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா சீரான இயக்கம். அதுலயே பாத்தீங்கன்னா சீரான அப்படிங்கிற வேர்டு இருக்கு. சீரானனா என்ன அர்த்தம், சமதூரம் சமமான நேரம், இந்த நேரத்துல கடக்கக்கூடிய அந்த பொருளோட இயக்கம். சோ சமமான தூரத்தில் சமமான நேர இடைவெளியில் கடந்து செல்லும் பொருளின் இயக்கம் வந்து சீரான இயக்கம் அப்படின்னு சொல்றோம். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இயக்கத்தோட வகைகள். அடுத்து பாத்தீங்கன்னா ஒழுங்கற்ற இயக்கம். ஒழுங்கற்ற இயக்கம்ங்கிறது இங்க மேல சொன்னோம் இல்லையா, இந்த இயக்கமெல்லாம் இல்லாம வரக்கூடிய ஒரு பொருளோட இயக்கம் தான் அது ஒழுங்கற்ற இயக்கம் அப்படின்னு சொல்றோம். சோ மொத்தம் இதுதான் இருக்கு. நேரான இயக்கம், வட்ட இயக்கம், அலைவு இயக்கம், சீரான இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம்ங்கிறது தான் இயக்கத்தோட வகைகள். அடுத்து பாத்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணிருப்பாங்க. தொலைவுக்கும் இடப்பெயர்ச்சிக்கும் என்ன வித்தியாசம், தொலைவுனா என்ன, இடப்பெயர்ச்சினா என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தொலைவுங்கிறது என்னன்னா, திசையை கருதாமல், தொலைவுக்கும் இடப்பெயர்ச்சிக்கும் இந்த திசைங்கிறதான் வேறுபாடா இருக்கும். தொலைவுங்கிறது திசையை கருதாமல் ஒரு பொருள் வந்து கடக்கக்கூடிய உண்மையான பாதையைத்தான் வந்து தொலைவு அப்படின்னு சொல்றோம். அதே இது இடப்பெயர்ச்சிங்கிறது ஒரு குறிப்பிட்ட திசையில் இயங்கும் பொருள் ஒன்றின் நிலையில் ஏற்படும் மாற்றம் இடப்பெயர்ச்சி. அப்ப திசையை கருதுச்சு அப்படின்னா அது இடப்பெயர்ச்சி, திசையை கருதாமல் வந்துச்சுன்னா அதுதான் தொலைவு. ஸோ தொலைவுக்கும் தொலைவோட எஸ்ஐ அலகு என்னன்னு பாத்தீங்கன்னா மீட்டர் தான். இது வந்து ஒரு ஸ்கேலார் அளவு. ஸ்கேலார் அளவுனா எண் மதிப்பு மட்டும்தான் இருக்கும், திசை இருக்காது. அதே இது இடப்பெயர்ச்சிக்கு வரும்போது இது ஒரு வெக்டார் அளவு. ஏன்னா இது திசையையும் சொல்றதுனால, எண் மதிப்பும் திசையும் பெற்றிருக்கிறதுனால இது வெக்டார் அளவா இருக்கு. இதோட எஸ்ஐ அலகும் மீட்டர் தான். அடுத்து வந்து ஒரு டயக்ராம் கொடுத்து இயக்கத்தை வந்து என்னென்ன வகையெல்லாம் பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு இது சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமானது சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம். அதுனா என்ன அப்படிங்கறதான் பார்க்க போறோம். சீரான இயக்கம் அப்படின்னா சமகால இடைவெளியில சமமான தொலைவை கடந்துச்சு, ஒரு பொருள் கடந்துச்சு அப்படின்னா அதுதான் சீரான இயக்கம். சோ இங்க வந்து சமகால இடைவெளி சமமான தொலைவு. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து எக்ஸாம்பிள் வந்து ஒரு கார் வந்து என்ன செய்யுது அப்படின்னா ஒரு மணி நேரத்துல 60 கிலோமீட்டர் தூரத்தை கடக்குது. ஒவ்வொரு மணி நேரத்திலையும் அது 60 கிலோமீட்டர் தூரத்தை கடந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது சீரான இயக்கம். அப்ப என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் ஒரு கிலோமீட்டர் ஃபர்ஸ்ட் ஒரு மணி நேரத்துல 60 கிலோமீட்டர், அடுத்த ஒரு மணி நேரத்துல 60 கிலோமீட்டர், இப்படி ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 60 60 கிலோமீட்டர்லயே போச்சு அப்படின்னா சீரான காலமும் சீரான இடைவெளியிலையும் போகுதுன்னு அர்த்தம். அப்ப அது சீரான இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரான இயக்கத்துல இந்த சீரான கால இடைவெளின்னு சொல்றாங்களே, இது வந்து அந்த கால இடைவெளியோட அளவு வந்து சிறிதா இருக்கலாம், பெரியதாக இருக்கலாம். அதாவது இந்த ஒரு மணி நேரம் அப்படிங்கறத அந்த கால இடைவெளி. அதுல சிறியதான கால இடைவெளினா என்ன? அரை மணி நேரம்ங்கிறது சிறிய கால இடைவெளி, இல்லைன்னா 15 நிமிஷம் அப்படிங்கிறது சிறிய கால இடைவெளியில். அப்போ இந்த 60 கிலோமீட்டரை அரை மணி நேரத்துக்கும் பார்க்கும்போது 30 கிலோமீட்டர் போயிருக்கணும். அதே இது கால் மணி நேரத்துக்கும் பார்க்கும்போது 15 கிலோமீட்டர் போயிருக்கணும். ஸோ இதுதான் மிகச்சிறிய கால இடைவெளி. அப்ப அந்த மிகச்சிறிய கால இடைவெளியிலையும் சீரான வேகத்துல போயிருக்கணும் அப்படிங்கிறதான் இங்க சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அப்ப ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் அது வந்து என்னது, சாரி ஒவ்வொரு 15 மினிட்ஸ்க்கும் அது 15 கிலோமீட்டர் தூரத்தை கடக்குது. ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் அது 30 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கணும். அதுதான் வந்து சீரான இயக்கம். அதே இது ஆப்போசிட் வந்து சீரற்ற இயக்கம். சீரற்ற இயக்கம்னா சமகால இடைவெளி இருக்கும், ஆனா சமமற்ற தொலைவை கடந்திருக்கும். அதுதான் சீரற்ற இயக்கம். இப்ப என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கிலோமீட்டருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மணி நேரத்துக்கு 60 கிலோமீட்டர் போயிருக்கும். அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு 30 கிலோமீட்டர் போகும். அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு 15 கிலோமீட்டர் போகும். ஸோ இந்த மாதிரி அதோட இடைவெளி வந்து கால தொலைவு வந்து என்ன ஆகும் அப்படின்னா சமமற்றதா இருக்கும். இப்ப டிராபிக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா டிராபிக் அதிகமா இருக்கிற இடத்துல ஸ்பீடு கம்மியா போகும். அதாவது டிராபிக்கே இல்லாத நேரத்துல பஸ் வேகமா போகும். ஸோ இதுதான் வந்து சீரற்ற இயக்கத்துக்கான எக்ஸாம்பிள்.
அடுத்து முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வேகம், திசை வேகம், முடுக்கம், இந்த மூணுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு ரிலேட்டடா இருக்கும். ஸோ வேகம் அப்படிங்கிறதுனா என்னன்னு பாத்தீங்கன்னா தொலைவு மாறுபாட்டு வீதம். தொலைவு மாறுபடுறது, அதாவது ஓரலகு நேரத்துல அது கடந்த தொலைவை தான் வேகம் அப்படின்னு சொல்றோம். இது எந்த திசை அப்படிங்கிறத பத்தியெல்லாம் இதுக்கு கவலை கிடையாது. ஸோ வந்து திசையை பத்தி கவலை கிடையாது, அது எவ்வளவு தொலைவு கடந்திருக்கு அப்படிங்கிற மட்டும் தான். ஸோ அப்ப இது எண் மதிப்பை மட்டும் சொல்றதுனால இது ஒரு ஸ்கேலார் அளவு. ஓகேவா? வேகம் என்பது ஸ்கேலார் அளவு. வேகத்தோட எஸ்ஐ அளவீட்டு முறையில அலகு வந்து மீட்டர் பர் வினாடி, மீட்டர் பர் செகண்ட் நம்ம படிச்சிருப்போம் அதே தான், கடந்த தொலைவு டிவைடட் பை எடுத்துக்கொண்ட நேரம். அடுத்து திசை வேகம் அப்படின்னு வர்றப்போ இங்க வந்து திசை வேகங்கிறது இடப்பெயர்ச்சி மாறுபாட்டு வீதம். வேகம் என்பது தொலைவு மாறுபாட்டு விகிதம், திசை வேகம் என்பது இடப்பெயர்ச்சி மாறுபாட்டு வீதம், முடுக்கம் என்பது திசைவேக மாறுபாட்டு வீதம். சோ ஒவ்வொன்றும் ஒவ்வொன்னையும் ரிலேட் பண்ணி வரும். அப்போ திசைவேகம் என்பது இடப்பெயர்ச்சி மாறுபாட்டு வீதம். இதுக்கு என்ன அர்த்தம்? ஓரலகு நேரத்துல அது எவ்வளோ இடப்பெயர்ச்சியை கடந்து இடப்பெயர்ச்சி ஆயிருக்கு அப்படிங்கிறதா, இடப்பெயர்ச்சி ஆயிருக்கிறது அப்படிங்கிறதா திசை வேகம் அப்படின்னு சொல்றோம். சோ திசை வேகம்ங்கிறது திசையை பொறுத்து இருக்கனால இது ஒரு வெக்டார் அளவு. ஏன்னா திசையும் பொறுத்து எண் மதிப்பையும் பொறுத்து இருக்கனால வெக்டார் அளவு. இதோட அலகும் மீட்டர் பர் வினாடி. சோ வேகத்துக்கும் திசை வேகத்துக்கும் ஒரே அலகு மீட்டர் பர் வினாடி, இடப்பெயர்ச்சி டிவைட் பை எடுத்துக்கொண்ட நேரம். அடுத்து முடுக்கம். முடுக்கம் நான் சொன்ன மாதிரி முடுக்கம் என்பது திசைவேக மாறுபாட்டு வீதம். ஓரளவுக்கு நேரத்துல ஏற்படக்கூடிய திசைவேக மாறுபாடு, திசைவேகம் எவ்வளவு மாறுதோ அதுதான் முடுக்கம். ஓகேவா? சோ இது திசைவேகம் மாறுபாடுங்கிறதுனால இது ஒரு வெக்டார் அளவு. இதோட அலகு பாத்தீங்கன்னா மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர். முதல் பார்த்த ரெண்டு வேகத்துக்கும் திசை வேகத்துக்கும் மீட்டர் பர் வினாடி, முடுக்கத்துக்கு மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர்டு அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப திசை வேகம் மாற்றம் இங்க நடக்குது இல்லையா? திசை வேக மாற்றம்னா என்ன அர்த்தம்? ஸ்டார்டிங்ல என்ன திசை வேகத்துல இருந்துக்கு, இறுதியில என்ன திசை வேகத்துல இருந்திருக்கு, இதோட டிஃபரன்ஸ் தான் திசை வேக மாற்றம் சொல்றோம். அதாவது இறுதி திசை வேகம் மைனஸ் தொடக்க திசை வேகம் டிவைடட் பை காலம் அப்படிங்கிறதுனால அதோட ஃபார்முலா என்ன வருது? ஏங்கிறது முடுக்கம் is equal to V minus U divided by T. விங்கிறது இறுதி திசை வேகம், யூங்கிறது தொடக்க திசை வேகம். இதை ரெண்டையும் கழிச்சு காலத்தால வகுத்தோம்னா அதுதான் முடுக்கம். ஸோ இதுல வந்து மூணு கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது V is greater than யூவா இருந்துச்சு, இறுதி திசை வேகம் வந்து தொடக்க திசை வேகத்தை விட அதிகமா இருந்துச்சு அப்படின்னா முடுக்கம் வந்து பாசிட்டிவானது, அதாவது ஸோ முடுக்கம் வந்து நேர் மதிப்பை பெறும், பாசிட்டிவ் வேல்யூவா வரும். அதே இது V is less than யூவா இருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? இறுதி திசை வேகம் கம்மியாகவும் தொடக்க திசை வேகம் அதிகமாகவும் இருந்துச்சு அப்படின்னா மைனஸ்ல வரும். அப்ப அது எதிர் மதிப்பை பெற்றிருக்கும். இதே இது இறுதி திசை வேகமும் தொடக்க திசை வேகமும் ஈக்குவலா இருந்துச்சு அப்படின்னா முடுக்கம் வந்து அங்க சுழியா இருக்கும், ஜீரோவா இருக்கும். ஸோ இந்த மூணு கண்டிஷனை சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வேகத்துக்கும் திசை வேகத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கறத இந்த இதுல சொல்லியிருப்பாங்க. நம்ம பார்த்ததே தான். வேகம்ங்கிறது தொலைவு மாறுபாட்டு வேகம், திசை வேகம்ங்கிறது இடப்பெயர்ச்சி மாறுபாட்டு வேகம். வேகம் வந்து ஸ்கேலார் அளவு, இது வெக்டார் அளவு. இதோட ரெண்டுக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஒரே அலகு தான், மீட்டர் பர் வினாடி.
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வேகம் என்பது எதிர் திசையிலும் நேர்மதிப்பை பெறும். ஏனெனில் தொலைவானது எந்த திசையிலும் நேர்மதிப்பை பெறுகிறது. சோ வேகத்து வந்து எதிர் திசையா இருந்தாலும் அதுக்கு பாசிட்டிவான வேல்யூஸ் தான் வரும். ஏன்னா திசையை பொறுத்தது கிடையாதுங்கிறதுனால. ஆனா திசை வேகம்ங்கிறது வந்து திசை மாறும்போது நேர்குறி எதிர்குறிங்கிறது மாறும். அதே மாதிரி சுழி மதிப்பையும் பெறக்கான சான்சஸ் இருக்கு. நம்ம சொன்னோம் இல்லையா, பார்த்தோம் இல்லையா, அதனால. சோ இந்த மூணையும் பத்தி தான் இங்க விரிவா சொல்லியிருப்பாங்க. எதிர்முடுக்கம், நேர்மதிப்பு, நேர்முடுக்கம். சோ நேர்மதிப்பை பெற்றிருந்துச்சு அப்படின்னா அது நேர்முடுக்கம், எதிர்மதிப்பை பெற்றிருந்துச்சுன்னா அது எதிர்முடுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எதிர்முடுக்கத்தை வந்து வேக இறக்கம் அல்லது ஒடுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. சோ எதை வந்து வேக இறக்கம் அல்லது ஒடுக்கம் சொல்றாங்கன்னா எதிர்முடுக்கம் அப்படிங்கிறத. நான் சொன்ன மாதிரி ஈக்குவல் ரெண்டுமே, அதாவது வியும் யூவும் ஈக்குவலா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், முடுக்கம் வந்து சுழியா கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த நேர்கோட்டு இயக்கத்தை வந்து வரைபடத்தின் மூலமா விளக்கியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தொலைவு கால வரைபடம். தொலைவு ஒவ்வொரு காலத்துக்கும் எவ்வளவு தொலைவு கடந்திருக்கு. இப்ப 0வா இருக்கும்போது தொலைவு 0வா இருக்கு. அதே இது 5 நிமிடமா இருக்கும்போது 500 மீட்டர் போயிருக்கு. 10 நிமிடம் 1000 மீட்டர், 15 நிமிடம் 1500 மீட்டர். ஸோ இந்த மாதிரி போகும்போது நமக்கு என்ன கிடைக்கும் படம், தொலைவுக்கும் காலத்துக்குமான வரைபடம் வந்து ஒரு நேர்கோட்டுல கிடைக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எக்ஸ் ஆக்சிஸ்ல வந்து காலத்தை மென்ஷன் பண்ணிருப்பாங்க, ஒய் ஆக்சிஸ்ல வந்து தொலைவு. சோ காலம் கூட கூட தொலைவும் கூடிக்கிட்டே போகுது. அப்படிங்கிறப்ப நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு நேர்கோடு கிடைக்குது. சோ தொலைவு காலம்ங்கிறது வந்து எதுக்கான வரைபடம்னா நேர்கோட்டு இயக்கத்திற்கான வரைபடம் தான் தொலைவும் கால வரைபடம் அப்படிங்கிற மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்து முக்கியமான ஒரு கண்டிஷன் இதுல சொல்லியிருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா தொலைவு கால வரைபடத்துல நேர்கோட்டோட சாய்வு அதிகரிக்க அதிகரிக்க வேகமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ சாய்வு அதிகரிச்சிச்சு அப்படி நேர்கோட்டோட சாய்வு அதிகரிச்சிச்சுன்னா வேகமும் அதிகரிக்கும். சோ இதெல்லாம் வந்து காரணம் கூற்றுல கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. சோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சு வைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா சீரற்ற இயக்கத்திற்கு உரிய தொலைவு காலம். நம்ம மேல பார்த்தது சீரான நேர்கோட்டு இயக்கத்துக்கு தொலைவு கால வரைபடம் வந்து நேர்கோட்டுல அமையும் பார்த்தோம். இது சீரற்ற இயக்கத்திற்கு அப்படின்னா கண்டிப்பா நேர்கோடுங்கிறது வராது. அதுக்கான வரைபடம் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும். சோ காலம் பாத்தீங்கன்னா காலம் அதிகரிக்கும் போது தொலைவும் வந்து அதிகரிக்குது. ஆனா அது ஒரு நேர்கோட்டுல இல்லாம இந்த மாதிரியான வடிவத்துல வருது. சோ இந்த மாதிரி வரும்போது இது சீரற்ற இயக்கத்தை குறிக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா திசை வேகம் காலம் வரைபடம். திசை வேகத்திற்கும் காலத்துக்குமான வரைபடம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த படத்தின் மூலமா சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த படத்துல பாத்தீங்கன்னா என்னது திசைவேகம் காலம் வரைபடம். இதுல வந்து திசைவேகம் வந்து சீரான திசை வேகத்துல செல்லும் போது நமக்கு படம் எப்படி கிடைக்குதுன்னா, இந்த மேல ஒரு கோடு கிடைக்குதுல, இது வந்து எக்ஸ் அச்சுக்கு இணையான கோடா கிடைக்குது. ஓகேவா? ஸோ அதை தான் இதுல சொல்ல வருவாங்க. எக்ஸ் அச்சுக்கு இணையான ஒரு நேர்கோடு நமக்கு கிடைக்குது. பொருள் ஒன்று சீரான திசை வேகத்தில் சென்றால், சீரான திசை வேகத்தில் செல்லும் போது நமக்கு என்ன மாதிரியான கோடு கிடைக்கும் அப்படின்னா எக்ஸ் அச்சுக்கு இணையான கோடு வந்து கிடைக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அது அந்த திசைவேகம் காலம் வரைபடத்தை வச்சு சம்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட கணத்தில் உடனடி திசைவேகத்தின் எண் மதிப்பும் உடனடி வேகத்தின் எண் மதிப்பும் சமமா இருக்கும். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட கணத்துல உடனடி திசைவேகத்தோட எண் மதிப்பும் உடனடி வேகத்தோட எண் மதிப்பும் வந்து சமமா இருக்கும் அப்படின்னு. இப்ப வந்து வண்டியில எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல வேகமானி ஸ்பீடோமீட்டர் வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஸ்பீடோமீட்டர் என்ன சொல்லும், அந்த கணத்துல எவ்வளவு ஸ்பீட்ல அந்த வண்டி போகுது அப்படிங்கறத தான் காமிக்கும். ஸோ அப்போ ஒரு பரிமாணத்துல சீரான இயக்கத்திற்கு சராசரி திசை வேகமும் உடனடி திசை வேகமும் ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதுல சொல்ல வர்றாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்க வேண்டியது உடனடி திசை வேகத்தின் எண் மதிப்பும் உடனடி வேகத்தோட எண் மதிப்பும் சமம். அடுத்து பாத்தீங்கன்னா இயக்க சமன்பாடுகள். ஸோ நியூட்டன் ஒரு பொருளோட இயக்கத்தை ஆய்வு செஞ்சு அதன் விளைவா வந்து மூணு சமன்பாடுகளை சொல்லியிருப்பாரு. இந்த மூணு சமன்பாடுகளும் இடப்பெயர்ச்சி, திசைவேகம், முடுக்கம், நேரம் இது எல்லாத்தையும் தொடர்பா வச்சுதான் உருவாக்கப்பட்டது. ஸோ அந்த மூணு சமன்பாடு இதுதான். V is equal to U plus AT அப்படிங்கிறது முதல் சமன்பாடு, முதல் இயக்க சமன்பாடு. இரண்டாவது இயக்க சமன்பாடுங்கிறது S is equal to UT plus 1/2 AT square. மூன்றாவது இயக்க சமன்பாடு V square is equal to U square plus 2AS. இதுல A என்பது முடுக்கம், Tங்கிறது காலம், Uங்கிறது தொடக்க திசை வேகம், Vங்கிறது இறுதி திசை வேகம், Sங்கிறது இடப்பெயர்ச்சி. ஸோ இந்த மூணு நாளையும் வச்சுதான் வந்து இதை வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இதுல என்னன்னா முதல் இயக்க சமன்பாடு என்ன வரும், இரண்டாவது இயக்க சமன்பாடு என்ன வரும், மூன்றாவது இயக்க சமன்பாடு என்ன வரும். ஸோ அந்த சமன்பாடுகளை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதுல வந்து அந்த சமன்பாடுகள் எப்படி வந்துருச்சு அப்படிங்கிற டிரைவ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நமக்கு தேவையில்லை. ஜஸ்ட் இந்த மூன்று சமன்பாடுகளையும் மனப்பாடம் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று இயக்க சமன்பாடுகள் எப்படி வந்துச்சு அப்படின்னு டிரைவ் பண்ணது கீழே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொருள் ஒன்றின் மீது பூமியின் புவியீர்ப்பு விசையினால் ஏற்படக்கூடிய இயக்கம். சோ பூமியோட புவியீர்ப்பு விசையால என்ன இருக்குன்னா அது வந்து தடையின்றி தானா கீழே விழக்கூடிய பொருட்களோட இயக்கம் ஏற்படுகிறது. சோ தடையின்றி தானா கீழே விழக்கூடிய பொருட்களோட இயக்கம் எதனால ஏற்படுதுன்னா புவியீர்ப்பு விசையால தான் ஏற்படுது. சோ அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா இங்க நிறைய செயல்பாடுகள் கொடுத்திருப்பாங்க. இதுல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஒரு பொருளை நம்ம வந்து தூக்கி போடும்போது சில பொருட்கள் வந்து வேகமா கீழே வந்துடும், சில பொருட்கள் வந்து மெதுவா கீழே வரும். அதாவது எடை கூடின பொருள் வந்து வேகமா கீழே வந்துடும், எடை கம்மியான பொருள் மெதுவாக ஸ்லோவா தான் கீழே வரும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலா வந்து புவியீர்ப்பு விசை தான் காரணம். அந்த புவியீர்ப்பு விசைங்கிறது வந்து காற்று வந்து ஒரு ஊடகமா இருக்கும்போது அந்த புவியீர்ப்பு விசை ஏற்படுது. அதே இது காற்று இல்லாத இடத்துல நம்ம எந்த பொருளை தூக்கி போட்டாலும் அது எல்லாமே ஒரே நேரத்துல தான் வரும். ஸோ காற்று வந்து அங்க மெயின் ஊடகமா இருக்கு. ஸோ காற்று தடை தான், காற்றுனாலதான் இந்த புவியீர்ப்பு விசை வந்து அந்த பொருட்களின் மேல பட்டு கீழே வரும்போது தாமதமாகுது அப்படிங்கிறத பத்தி இதுல டீட்டெயிலா சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து ஒரு தகவல் கொடுத்திருப்பாங்க. என்ன அப்படின்னா, இப்ப ஒரு பொருள் இருக்கு, நான் ஒரு கல்லை எடுத்துக்கிறேன். அந்த கல்லை வந்து நான் மேல தூக்கி செங்குத்தா மேல தூக்கி போடுறேன் அப்படின்னா அது என்ன ஆகும், ஒரு உயரத்துக்கு போயிட்டு அந்த உயரத்துல இருந்து கீழே விழுகும். சோ இது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பொருளை நான் மேல தூக்கி போகும்போது அதோட திசை வேகம்ங்கிறது வந்து படிப்படி மேல போக போக படிப்படியா குறைஞ்சிரும். ஒரு பாயிண்ட்ல அதோட திசை வேகம் வந்து சுழியாயிரும். அது எப்போன்னு பாத்தீங்கன்னா, அந்த பொருள் வந்து பெரும உயரத்தை அடையும் போது, ரொம்ப ஹைட்டுக்கு போகும்போது அங்க வந்து என்ன ஆயிரும், அந்த பொருளோட திசை வேகம் வந்து சுழியாயிரும் ஒரு பாயிண்ட்ல. அந்த சுழியானவுடனே அந்த பொருள் என்ன ஆயிரும், கீழே விழுந்துரும். அந்த சுழியாகும் போது அந்த பொருளோட முடுக்கமும் இந்த புவியீர்ப்பு முடுக்கமும் ஈக்குவலா இருக்கும். சோ அதனாலதான் அது சுழியாகி கீழே விழுகுது அப்படிங்கிறத சொல்றாங்க. சோ இததான் இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதுல சொல்லியிருப்பாங்க. சோ அடுத்து சொல்லியிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, சீரான வட்ட இயக்கம். சீரான வட்ட இயக்கம்னா என்னன்னா, ஒரு பொருள் வந்து வட்டப்பாதையில மாறாத வேகத்துல சென்று கொண்டே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சீரான வட்ட இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. இங்க மேல வந்து ஒருத்தர் வந்து கல்லை கட்டி இப்படி தலைக்கு மேல சுத்துறாரு அப்படின்னா அது என்ன ஆகும்னா அது வட்டப்பாதையில மாறாத வேகத்துல சுற்றி கொண்டே இருக்கும். சோ இதுதான் வந்து சீரான வட்ட இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த சீரான வட்ட இயக்கத்துல இருக்கக்கூடிய பொருள் வந்து அதோட வேகம் வந்து மாறாது. அதே சமயம் என்னன்னா திசை வேகம் வந்து மாறுபடும். ஓகேவா? சோ திசை வேகம் மாறுபடுறதுனால அங்க முடுக்கம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனால இது வந்து முடுக்கப்பட்ட இயக்கம்னு சொல்றாங்க. சீரான வட்ட இயக்கம், அது மட்டும் இல்லாம முடுக்கப்பட்ட இயக்கம். சீரான வட்ட இயக்கத்துக்கு எக்ஸாம்பிள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரியல் லைஃப்ல பூமி வந்து சூரியனை சுற்றி வருவது சீரான வட்ட இயக்கம். ஏன்னா சமகால இடைவெளியில சீரான வேகத்துல அது சுற்றி வருது. அதே மாதிரி நிலவு பூமியை சுற்றி வருது. கடிகாரத்தோட வினாடி முள்ளோட இயக்கம், ஏன்னா அது வட்டப்பாதையில தானே இயங்குது. சோ இது எல்லாமே வந்து சீரான வட்ட இயக்கத்திற்கான எடுத்துக்காட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா வேகத்தை வந்து டிஃபைன் பண்ணியிருப்பாங்க இந்த வட்ட வடிவத்தை வச்சு. சோ சுற்றளவு டிவைடட் பை எடுத்துக்கொண்ட காலம். சுற்றளவுங்கிறது வட்டத்தோட சுற்றளவுங்கிறது 2 pi r divided by t அப்படிங்கிறதான் இந்த சீரான வட்ட இயக்கத்தோட வேகம்.
ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மைய நோக்கு முடுக்கம்னா என்ன, மைய நோக்கு விசைனா என்ன அப்படிங்கறது சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மைய நோக்கு முடுக்கம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த முன்னாடி சொன்ன அதே எக்ஸாம்பிள் தான். சீரான வட்ட இயக்கம் அப்படிங்கறத சொன்னோம் இல்லையா. ஒரு கல்லை நம்ம வந்து கயிற்றுல கட்டி சுத்துறோம், சுத்தும் போது அது வட்டப்பாதையில சுத்தும், அதே மாதிரி மாறாத வேகத்துல சுத்தும். அது ஆனா அதோட திசை வேகம் வந்து மாறுபடுது. அப்ப அந்த பொருள் வந்து முடுக்கப்படுது, அது முடுக்கப்படும் இயக்கம் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த முடுக்கம்ங்கிறது வந்து எப்படி செயல்படுதுன்னா அந்த கயிற்றின் வழியே வந்து உள்நோக்கி செயல்படுது. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த விசை வந்து அந்த கயிற்றின் வழியே செஞ்சுதான் அந்த கல்லை வட்டப்பாதையில சுத்துது. அப்ப கயிற்றின் வழியே செயல்படும் உள்நோக்கிய முடுக்கம் தான் வந்து அந்த கல்லை வந்து வட்டப்பாதையில இயங்க வைக்குது. சோ இந்த முடுக்கத்தை தான் மைய நோக்கு முடுக்கம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு தேவையான விசை கொடுக்குறோம் இல்லையா, அதை வந்து மைய நோக்கு விசை, அதோட தொடர்புடைய விசையை வந்து மைய நோக்கு விசை அப்படின்னு சொல்றோம். ஸோ மைய நோக்கு முடுக்கம், மைய நோக்கு விசைக்கான ஃபார்முலா சொல்லியிருப்பாங்க. மைய நோக்கு முடுக்கத்தோட ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா A is equal to V square divided by R. விங்கிறது திசை வேகம், ஆறுங்கிறது அதோட ஆரம். So V square divided by R அப்படிங்கிறதா மைய நோக்கு முடுக்கம். அதே இது மைய நோக்கு விசையோட எண் மதிப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா F is equal to விசை அப்படிங்கிறதுனால நிறை இன்ட்டு மைய நோக்கு முடுக்கம். நிறை வந்து எம்னு சொல்லுவோம், மைய நோக்கு முடுக்கத்தை வி ஸ்கொயர் டிவைடட் பை ஆர்னு சொல்லுவோம். ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது MV square divided by R அப்படிங்கிறது. ஸோ ஃபார்முலாவை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மைய நோக்கு முடுக்கத்துக்கு என்ன ஃபார்முலா, மைய நோக்கு விசைக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறது. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மைய நோக்கு விசை வந்து அதுல ஒரு குறிப்பு கொடுத்திருப்பாங்க. ஈர்ப்பு விசை, உராய்வு விசை, காந்த விசை, நிலை மின்னியல் விசை. இதே மாதிரிதான் இதே போன்று எந்த ஒரு விசையும் மைய நோக்கு விசை போன்றுதான் செயல்படும். ஸோ இந்த சொன்ன எல்லா விசைகளுமே வந்து மைய நோக்கு விசை மாதிரிதான் செயல்படும் சொல்லியிருக்காங்க. ஈர்ப்பு விசை, உராய்வு விசை, காந்த விசை, நிலை மின்னியல் விசை. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து மைய நோக்கு விசை, அதாவது அந்த கயிற்றின் வழியாக மையப்பகுதியை நோக்கி செயல்படக்கூடிய விசை வந்து மைய நோக்கு விசைன்னு சொல்றோம். அதே இது அதுக்கு ஆப்போசிட்டா வர்றது வந்து மைய விலக்கு விசை அப்படிங்கிறது. இப்ப இவரை பாருங்க, இவர் வந்து ஒரு கல்லை வந்து கட்டி கீழே நோக்கி சுத்துறாரு. ஸோ கீழே நோக்கி சுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு இழு விசை வந்து அந்த மைய குண்டோட அந்த கல்லோட மையத்துல இருந்து வெளிநோக்கி செயல்படுது. ஸோ அவரும் இவரும் அந்த கல்லும் இவரும் வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல செயல்படுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் மைய விலக்கு விசை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மைய நோக்கு விசைக்கு அந்த டயக்ராம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மைய விலக்கு விசைக்கு இந்த டயக்ராம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து என்னன்னா வட்டப்பாதையின் மையத்திலிருந்து பொருளின் மீது வெளிப்புறமாக செயல்படும் விசை தான் வந்து மைய விலக்கு விசை. ஸோ அதை பேரை வச்சு நம்ம ஈஸியா சொல்லிடலாம், மைய விலக்கு விசைனா என்ன, மைய நோக்கு விசை அப்படின்னா என்ன. ஸோ அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, மைய நோக்கு விசையும் மைய விலக்கு விசையும் எதிரெதிர் திசையில செயல்படும். மைய நோக்கு விசை வந்து மையத்தை நோக்கி செயல்படுச்சு அப்படின்னா விலக்கு விசை வந்து மையத்திலிருந்து வெளிப்புறமா செயல்படும். ஸோ இது ரெண்டும் வந்து எதிரெதிர் திசையில என்ன ஆகுது, எதிரெதிர் திசையில செயல்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளோட வாஷிங் மிஷின் தான். ஸோ வாஷிங் மிஷின் என்ன பண்ணும்னா நடுவுல சுத்தும், துணி எல்லாமே வந்து அதை தாங்கி சுத்திக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த விலக்கு விசை ஏற்படுறதுனாலதான் அது என்ன ஆகுது, அது சுத்துது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே மைய விலக்கு விசைக்கான எக்ஸாம்பிள். அடுத்து இன்னொன்னு வந்து இந்த பாலாடை தயாரிக்கிறது. பாலாடை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மிஷின் இருக்கும், பாலாடை பிரிக்கக்கூடிய கருவி. அது பாத்தீங்கன்னா உயர் வேக சுழற்சி திறனுடைய, ஸோ ரொம்ப வேகத்துல சுழலக்கூடிய திறனுடையது. ஸோ இது வந்து சுழலும் போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து ரொம்ப கனமான பொருளான அந்த பாலாடை வந்து அதோட அவுட்டர்ல வந்துரும், தண்ணி எல்லாம் வந்து நடுவுல வந்துரும். ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மைய விலக்கு விசை தான் காரணம். ஸோ அதனாலதான் வந்து இது தண்ணியையும் அந்த பாலாடையும் பிரிச்சு எடுக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இந்த இதுல ஃபுல்லாவே அதுதான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மைய விலக்கு விசை அதுக்கான எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா ட்ரையர், நம்ம வாஷிங் மிஷின்ல யூஸ் பண்ணக்கூடிய ட்ரையர் வந்து இந்த மைய விலக்கு விசைக்கான எக்ஸாம்பிள் தான். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த குடைராட்டினம் சொல்றோம் இல்லையா, ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா வெளிநோக்கி எதிர் திசையில தான் அது வந்து சுழலுது. ஸோ இதுவும் மைய விலக்கு விசையினால ஏற்படக்கூடிய ஒரு பொருள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதோட பாத்தீங்கன்னா வந்து இந்த டாபிக் முடிஞ்சிடும். இதுக்கு கீழே வந்து நம்ம இதுக்கு முன்னாடி படிச்ச எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாவே சொல்லியிருப்பாங்க. நினைவில் கொள்கன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே வந்து நமக்கு கன்சல்டேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது கீழே பாத்தீங்கன்னா பயிற்சி கணக்குகள் அப்படின்னு சொல்லி தீர்க்கப்பட்ட கணக்குகள்னு சொல்லியிருக்காங்க. சில கணக்குகள் கொடுத்து அதுக்கு தீர்வுமே இந்த வீடியோல வந்து, அதாவது இந்த புக்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் அப்படி கொடுத்ததுல தீர்வு கொடுத்துட்டு அடுத்து நமக்கு எக்ஸாம்பிள் சம்ஸும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வந்து பலவுள் தெரிவு வினாக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திசைவேகம் காலம் வரைபடத்தோட சாய்வுங்கிறது வந்து எதை கொடுக்குது அப்படின்னா திசைவேகம் காலம் வரைபடத்தோட சாய்வு வந்து இடப்பெயர்ச்சியை கொடுக்கும். நேர்கோட்டுல அதோட இடப்பெயர்ச்சியை கொடுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து சீரான இயக்கத்தில் நகரும் ஒரு பொருள். சீரான இயக்கம்னா அது நேர்கோட்டு இயக்கமா இருக்கும். ஸோ நேர்கோட்டுல வரக்கூடியதான் சீரான இயக்கம். அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய சம்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சம்ஸ் எல்லாமே நீங்க போட்டு பாருங்க, அது இருக்கக்கூடிய ஃபார்முலாஸ் வச்சுதான் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஐந்தாவது பாத்தீங்கன்னா திசைவேகம் காலம் வரைபடம் உள்ளடக்கும் பரப்பளவு வந்து எதை பிரதிபலிக்குதோ அப்படின்னா அதோட இடப்பெயர்ச்சியை தான் பிரதிபலிக்கும். நகரும் பொருள் அடைந்து இடப்பெயர்ச்சியை தான் சொல்லும். அடுத்தும் சம்மதான். அடுத்து முடுக்கத்தின் அலகு வந்து மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர்டு அப்படிங்கிறதா முடுக்கத்தின் அலகு. அடுத்து பாத்தீங்கன்னா துணி துவைக்கும் இயந்திரத்தில் ஆடையை உலர்த்த பயன்படும் விசை வந்து மைய விலக்கு விசை வரும். மைய நோக்கு விசை வராது, மைய விலக்கு விசை வரும். துணி துவைக்கும் இயந்திரத்தில் ஆடையை உலர்த்த பயன்படும் விசை. அடுத்து மைய விலக்கு விசை வந்து ஒரு மைய நோக்கு விசைக்கு எதிரான விசை.
அடுத்து பாத்தீங்கன்னா வேகம் என்பது ஒரு ஸ்கேலர் அளவு, திசை வேகம் என்பது ஒரு வெக்டர் அளவு. தொலைவு கால வரைபடத்தில் எந்த ஒரு புள்ளியின் சாய்வின் மதிப்பு பெறப்படுவதுன்னா அந்த நேர்கோட்டுல இருக்கக்கூடிய புள்ளியின் மதிப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா இடப்பெயர்ச்சி கால வரைபடம் வந்து டேஸ் அச்சுக்கு நேர்கோடாக இருக்கும்னா எக்ஸ் அச்சுக்கு நேர்கோடாக இருக்கும். எதிர்மறை முடுக்கத்தை டேஸ் என்றும் சொல்லலாம், முடுக்கம்னு சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இடப்பெயர்ச்சி கால வரைபடத்தில் உள்ள பரப்பளவு குறிப்பிடுவது இடப்பெயர்ச்சியை சொல்லும். ஸோ இதே மாதிரி நிறைய வந்து கீழே வந்து பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் பாடத்தை ஒரு தடவை படிச்சுட்டு பின்னாடி இருக்க கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.